இடம். வாங்க, பெருமாள் கோயில் பார்க்கலாம். பாருங்கள், கருப்பக்குழி பெருமாள் கோயில், விஜயராகவ பெருமாள், கருடாழ்வாருக்கு மோட்சம் கொடுத்த இடம். பாருங்கள், கருடாழ்வார் மோட்சம் கொடுத்த இடம் பாருங்கள். கருடாழ்வார் பாருங்கள், சிலை இருக்குது. மோட்சம் கொடுத்த இடம். பாருங்க, 108 திவ்யதேசங்கள் ஒன்று விஜயராகவ பெருமாள், 108 திவ்யதேசங்கள் ஒன்று. பாருங்கள், கோயிலை பாருங்கள். பாருங்க, கோயில் 108 திவ்யதேசங்கள் ஒன்று இந்த கோயில் பாருங்க. இப்போ பூஜை நடந்துன்னு இருக்கு. இது வந்து மூணு ஆறு கால் பூஜை நடக்கும் மூணு நாளையும். அது மீன் பாருங்கள், எல்லாம் வந்து விளக்கு மீன். இங்கே வந்து பொரியெல்லாம் போட்டு நல்லா இந்த ஜிலேபி மாதிரி இருக்குது பாருங்கள். உள்ள அமிர்தவல்லி தாயார், விஜயராகவ பெருமாள் இருக்கிறாங்க உள்ள. இந்த வெளியெல்லாம் சிலை இருக்கு பாருங்க. 10 அவதாரம் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. பாருங்க. பாருங்க கைஸ். இது வந்து தெப்பக்குளம். இது வந்து விசேஷமான நாளில் தெப்பக்குளம் வந்து பூஜைலாம் பண்ணுவாங்க. இன்னும் தெப்பம் விடுவாங்க. அதில் இந்த குளத்துல தெப்பம் விடுவாங்க. அதனால் கால் நனைச்சிட்டு உள்ளே போகலாம். இந்த குளத்துல குளிச்சுன்னு உள்ளே போகலாம். குளத்துல நல்லா இது புண்ணியம் கிடைக்கும். நல்லா இருக்கும். விசேஷ நாளில் திருவிழாலாம் நிறைய நடக்கும் அங்கே. பங்குனி உத்திரம், சித்திரை மாதம், ஆடி, புரட்டாசி எல்லாம் நல்லா திருவிழா நடக்கும் இங்கே. ஆமாம் கைஸ். ஓகே கைஸ், அடுத்து லைவ்ல சந்திப்போம். ஓகே, பாய்.